மக்களே, இன்ஜினியர் வைரவேல், வீடு வீட்டுமனை சந்தையிலிருந்து. இன்னைக்கு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல இருக்கோம். பேஸ்மெண்ட் லெவல்ல இருக்கு, பிசிசி போடுறதுக்கு ரெடியா இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த சைட்ல பாக்குறோம், ஃபுல்லி ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர். இதுல இடையில வந்து நம்ம வந்து ரெண்டு பீம், அதாவது பேஸ்ல பெல்ட் போட்டிருக்கோம். கம்ப்ளீட்டா த்ரூ அவுட்டா எல்லா மதர் வால்லையும் பெல்ட் கொடுத்துருக்கோம். அதுல இடையில வந்து நம்ம இப்படி உடச்சி ஒரு பீம் கொடுத்துருக்கோம். 1க்கு 3/4ன்ற சைஸ்ல கொடுத்துருக்கோம். இது எதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இது மேலே வந்து 4.5 இன்ச்சு வால் வரப்போகுது. டாய்லெட் வாலோ இல்லை நமக்கு ரூம் வாலோ வந்து 4.5 இன்ச்சஸ் வால் வருது. இதை பெரும்பாலும் நிறைய பில்டர்ஸ் வந்து பண்ண மாட்டாங்க. டைரக்டா பிசிசி போட்டு அது மேலேயே கட்டிடுவாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா, நாளடைவில் அந்த செவுரில் வந்து கிராக்ஸ் கண்டினியூஸாக வந்துகிட்டு இருக்கும். இப்போ இதில் வந்து இப்படி நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக கிராக் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ரெண்டு பெல்ட் மேலேயும் இந்த பீம் வந்து உட்காருது. இதுக்கு மேலே வர வாலுடைய லோடை வந்து இந்த பீம் வந்து வாங்கி ரெண்டு பெல்ட்டுக்கும் கொடுக்கும். ஸோ அதனால நம்மளுக்கு லோடு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ஜீரோ ஆயிடுறதுனால கண்டிப்பாக அந்த 4.5 இன்ச் வாலில் கிராக் வர வாய்ப்பே இல்லை. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்னா, நம்ம கரையான் மருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய பெஸ்ட் கண்ட்ரோலை வந்து உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிசிசி பண்ணிட்டு மேலே நம்ம பிரிக் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாங்க நம்ம சைட்டை பேஸ்மெண்ட் லெவலில் இருக்க சைட்டை பார்ப்போம். ஸோ இங்கே பண்ண மாதிரியே இந்த இடத்துல ஒரு 4.5 இன்ச்சஸ் வால் வருது. அதுக்காக அதை க்ளீன் பண்ணி கீழே பிசிசி போட்டு 1க்கு 3/4 சைஸில் ஹெவியாக பீம் கொடுக்குறோம். இந்த பீம் மேலே தான் அந்த 4.5 இன்ச் வால் உட்காரும். அதுக்கு முன்னாடி நம்ம போர்ட்டிகோவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செப்டிக் டேங்க் கட்டியிருக்கோம். செப்டிக் டேங்கை பொறுத்தளவுக்கு நீள அகலம் உயரம் நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்தோம்னா 5000 லிட்டர் கெப்பாசிட்டி வருது. எல்லாரும் 4000 லிட்டரு 3000 லிட்டர் தான் பண்ணுவாங்க. நம்ம 5000 லிட்டர் கெப்பாசிட்டியில் நம்ம பண்ணியிருக்கோம். உள்ள கும்பகோணத்துலலாம் பெரும்பாலும் யாரும் பூச மாட்டாங்க, நம்ம பூசி இருக்கிறோம். இதில் போட்டிருக்கிற வாலுமே வந்து முக்கால் வாலாகவே கொடுத்துருக்கோம். ரெண்டு கல் செவுருன்னு சொல்லுவோம். நிறைய பேர் வந்து அதை காஸ்ட்டை சேவிங்ஸ் பண்ணணுன்றதுனால நான் 4.5 இன்ச்சு வால் பார்ட்டிஷன் வால் மாதிரியே போட்டு நாலு மூலையிலையும் செங்கல்லால் பில்லர் வந்து கொடுத்துருவாங்க. பட் நாம் வந்து குவாலிட்டியில் எப்போவுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே மாட்டோம். ஸோ உங்களோட கனவு இல்லத்தை இந்த மாதிரி கட்டணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட வீடு கனவு இல்லத்தை எங்களால் நீங்கள் கட்டிக்கோங்க. உங்கள் கனவு இல்லம் எங்களுடன் சாத்தியமாகும். இது மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வேணும்னாக்க கண்டிப்பாக வீடு வீட்டுமனை சந்தை சமூக வலைதள பக்கங்கள் like YouTube, Facebook, Instagram pages எல்லாமே நீங்கள் வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுறது மட்டும்தான் ஒரே சொல்யூஷன். இது மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸ் கிடைக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுறதன் மூலிமா அவங்களுக்கும் இந்த தகவல்கள் பயனுள்ளதாக போய் சேரும். நன்றி, வணக்கம்.